ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று முடிவெடுத்து வந்தேன். உனக்காக காத்திருந்தேன். நீ வரும் வரை உன்னை கேட்க வைத்துவிட்டுத்தான் போக வேண்டும் என்று பொறுமையாக காத்திருந்தேன். ஏனென்றால் இனியும் இதை உன்னிடத்தில் நான் சொல்லாமல் இருந்துவிட்டால் என் மனம் பொறுக்காது. தேவையில்லாத பிரச்சனைகளில் உன்னை இழுத்துவிடு. அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் ஆயிரம் எண்ணங்களை கொண்டு அதையும் சரி செய்து விடுவேன் என்ற நம்பிக்கையில் நீ பிழைத்து வருகிறாய். ஆனால் அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் இருக்கும் வரை நல்லவர்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் தான் போகும். அவரவர் வாழ்க்கையை எப்படி சரி செய்வது என்று பார்ப்பதை விட்டுவிட்டு அடுத்த குடும்பத்தை எப்படி கெடுப்பது, அடுத்தவர்களை எப்படி அவமானப்படுத்துவது, அடுத்தவர் உறவுகளை எப்படி பிரிப்பது, அடுத்தவர் குடும்பத்தில் எப்படி சண்டைகள் உருவாக்குவது, இப்படி அடுத்த குடும்பத்தை நாசம் செய்ய காத்திருக்கும் இந்த நாசக்காரர்களின் குணத்தை நான் வேட்டையாடும் வரை நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஆத்திரத்தோடு தான் வந்திருக்கின்றேன். நான் இத்தனை ஆத்திரம் கொண்ட என்னை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வேளையில் அப்படிப்பட்ட துயரங்கள் என் மனதில் இப்போது இருக்கிறது. உன் மீது வீணான பழிகளை சுமத்தி உன் வாழ்க்கையை நிர்மூலமாக்கி உன்னை வேதனைக்கு உள்ளாக்கி இந்த வாழ்வே வேண்டாம் என்று நினைக்க வைக்கும் அளவு திட்டம் போட்டு கொண்டிருக்கும் அந்த கொடிய மிருகங்களை நான் வதம் செய்யும் வரை நீ பொறுமையாக காத்திரு. நான் எடுத்தவுடன் அவர்களை பழிவாங்க இப்போது வரவில்லை. எத்தனையோ முறை நான் புத்திமதி சொல்லியும் பார்த்து விட்டேன். ஆனால் புத்தியில் ஏறுவதாக இல்லை. எதிர்மறை எண்ணத்தை நினைத்து நிறைத்து வைத்து கொண்டிருக்கும் இந்த மிருகங்களுக்கு புத்தி என்பது இருந்தால் அடுத்தவர்களை பேசுமா என்ன? அடுத்தவர்களை குறை கூறுமா என்ன? யாரை பற்றியும் அவதூறாக பேசும் முன்னர் யோசிக்க வேண்டும். தான் சரியாகத்தான் இருக்கின்றேனோ என்ன என்று யோசித்து பேசும் ஒவ்வொருவனும் நல்ல உள்ளம் படைத்தவன் என்று தான் சொல்வேன். நான் தன்னை பற்றி யோசிக்காமல் மற்றவர்களை பற்றி நாவு கூசாமல் பேசும் ஒவ்வொருவனும் எங்கே ராட்சச குணம் உள்ளவன் என்பதனை தெரிந்து கொண்டு அவனை விட்டு விலகி இருக்க நீ பழகி கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, சரியில்லை என்று தெரிந்தால் வெட்டிவிட்டு நீ தள்ளி நில். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். மீண்டும் உறவு வைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நாசம் செய்து விடுவார்கள். உன் வாழ்வை காப்பாற்ற வேண்டும். நான் சொல்வதை சற்று யோசித்து பார்த்தாயா என்றாய் நடப்பது அனைத்தும் உனக்கு புரியும். நல்ல உள்ளம் கொண்ட என் குழந்தைகள், தெய்வம் இருக்கிறது என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த அளவுக்கு தீயதும் இருக்கிறது என்பது உண்மைதான். அதனால் பார்த்து பழகு. வாழ்வை கவனமாக பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். தீய உள்ளம் கொண்டவனை நண்பனாகவோ உறவாகவோ கண்டு கொள்ள வேண்டாம். நீ உலகில் இன்று வேடிக்கை பார். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. நான் இருக்கின்றேன் உன்னோடு, பயப்படாமல். எதுவாக இருந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு அடியெடுத்து வை. அது வெற்றியாகத்தான் இருக்கும் என்று சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.